உங்களுடைய எண்ணங்கள் என்னவென்று கேட்டால், இங்கே பாரதிய ஜனதா பார்ட்டி அவர்களுடன் எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியாக சேர்ந்ததற்கு ஒரே காரணம்தான், நாங்கள் உங்களுக்கு ஏதோ ஒன்று செய்ய வேண்டும். நாங்கள் பாண்டியனாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒரு திட்டங்களை இங்கே எங்களை நீங்க கொண்டு வந்ததற்காக ஏதோ ஒன்று நாங்கள் செய்ய வேண்டும். இப்பொழுது உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்கள் சற்று யோசித்து இப்பொழுது அனுமந்தக்குடி ஊராட்சியை எடுத்துக்கிறீர்கள். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கிராமங்களிலும் ரோடு சாலைகள் அமைத்து கொடுத்திருக்கிறோம். அனைத்துமே மத்திய அரசுடைய திட்டங்கள் தான். ஒரு ஊராட்சி, இது தமிழ்நாடு முழுவதுமே பொருந்தும். ஒரு ஊராட்சிக்கு 70% நிதியை மத்திய அரசு தான் தருகிறது. அப்பொழுது இப்ப நமது அனுமந்தக்குடி ஊராட்சியை பொறுத்தவரை எங்களுக்கு அண்ணனுக்கும் சரி பாண்டியனுக்கும் சரி எனக்கு நெருக்கமானவங்க அனைத்துமே சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க. முஸ்லிம் சகோதரர்கள், கிறிஸ்டின் சகோதரர்கள் அனைத்துமே இருக்கிறாங்க. உங்களுக்கு நாங்கள் ஏதோ ஒன்று மிக்க ஒரு பிரதமர், அதிகாரமிக்க ஒரு கட்சி இருந்தால்தான் நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய முடியும். அப்படி செஞ்சு கொண்டிருக்கிறது தான் இப்பொழுது 70% உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது அனைத்து மத்திய அரசு நிதி. எடுத்துக்காட்டாக இப்போ உங்களுக்கு NRGS அப்படின்னு அனைத்து போர்டுலயுமே இருக்கும். எல்லா ரோட்லயும் பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி திட்டம் இருக்கும். இது அனைத்துமே நீங்க சும்மா வந்து இப்ப ஒரு கல்யாணத்துல சொல்லுவாங்க, ஒரு வடிவேல் ஜோக்கு ரஜினி ஜோக்கு இருக்கும். அவர் மாப்பிள்ளை அவர் போட்டிருக்க சட்டம் வந்து எங்களோட மாதிரி அனைத்து திட்டங்களுமே மோடி ஐயாவுடைய திட்டம் தான் சரி. ஆனால் அதுல அனைத்துமே நீங்க பாத்தீங்கன்னா அனைத்துலயும் பாத்தீங்கன்னா சும்மா இங்க உள்ள சட்டமன்ற உறுப்பினர் பேரையும் நாடாளுமன்ற உறுப்பினர் பேர் இருக்கும். அனைத்துமே நீங்க பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக திட்டம்னா தெரியுமா உங்களுக்கு? எல்லாத்துக்குமே தெரியும். அதுல அனைத்து நிதியுமே மத்திய அரசு சார்ந்ததுதான். நீங்க எல்லா ரோட்லயும் பாருங்க, நாங்க வந்து இது அரசியலுக்காண்டி பேசிட்டு போகல. அதே மாதிரி 174 ரூபாய் இருந்த உங்களுக்கு 100 நாள் வெட்டு திட்டம் இன்றைக்கு 324 ரூபாய் போன வாரம் வந்து உயர்த்திருக்காங்க. அதுல இது எல்லாமே நீங்க இப்ப 400 சொல்லி, ஆமா. அது போக பசுமை, அது போக உங்களுக்கு மோடி திட்டம், மோடி வீடு, மோடி வீடு இப்ப கண்ணங்குடி யூனியன்ல 600 வீடு. இதுல ஏதாச்சும் ஒரு கலைஞர் வீடுன்னு எங்கேயாச்சும் இருக்கான்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? நல்லா கேளுங்க. 600 வீடு மோடி வீடு தான் அனைத்துமே. இது அனைத்து திட்டங்களையும் செய்கிறது மத்திய அரசு. அந்த மத்திய அரசோட நாங்க கைகோர்த்து போனா தான் எங்களுக்கு நீங்க எங்களுக்கு வாக்களிச்சிருக்காண்டி உங்களுக்கு நாங்க ஏதாவது செய்யணும். அது ஒரே காரணம் தான் நாங்க மத்திய அரசோட எங்க தலைவர் சொல்லி கூட்டு வச்சதுக்கு மக்களுக்கு செய்யணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்க கூட்டு வச்சிருக்கோம். அதே மாதிரி நீங்க அடுத்த திட்டத்தை எடுத்துக்கங்க. இப்ப இந்த நாங்க அண்ணன் நான்லாம் வந்துகிட்டு இருந்தோம் சிறுவாச்சி டு இங்க இந்த ரோடு கனெக்டிங் பிரதம மந்திரி சாலை. இந்த சாலை திட்டம் பூரா கொண்டு வர்றது மோடியோட ஸ்கீம்ல. மோடி நிதி கொடுக்கல, வடை சுடுறது ஸ்டாலின் தான். இந்த திட்டத்தை பூரா கொண்டு வர்றாங்க. இந்த திட்டத்துல கமிஷன் வாங்குறது யாருன்னா டிஎம்கே. இந்த திட்டத்தை கொண்டு வர்றது பூரா மோடி, அங்க வந்து இங்க டெண்டர் விட்டு கமிஷன் வர்றது பூரா டிஎம்கே. அதனால வேலைகள் மோடி வேலை தான், அனைத்து மத்திய அரசு வேலை தான் சொல்லி இந்த திட்டங்களும் இப்ப நம்ம அனுமந்தக்குடி உதாரணத்தை எடுத்துக்கிறோம். அண்ணனோட பேசிட்டு வந்தோம். இந்த அனுமந்தக்குடி சந்தை இருக்கு, 40 லட்ச ரூபாய் கொண்டு வந்திருக்கோம். இப்ப நெடுங்காலமா கடந்த நம்ம ஸ்கூலோட காம்பவுண்ட் வால் 40 லட்ச ரூபாய் கொண்டு வந்திருக்கோம். ஒண்ணுமே எல்லாமே என்ஆர்ஜிஎஸ் தான். ஏன்னா இங்க திட்டமே இல்லை. இவன் போல அம்புட்டு கொள்ளையடிச்சிட்டாங்க, எதுலயுமே பணம் இல்லை. எல்லாமே மோடியோட அரசோட திட்டத்தெல்லாம் நீங்க நெட்ல வேணாலும் போட்டு பாருங்க, இதெல்லாம் என்ன திட்டம், இது மத்திய அரசு திட்டமா மாநில அரசு திட்டமா அப்படின்னு. இந்த திட்டம்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சௌகரியமா இருக்கும். அண்ணன் என்ன செஞ்சாரோ போன சேர்மனா இருக்கும்போது அதே மாதிரி நாங்க ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் எங்களுக்கு மேல செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவதான அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் இன்னும் நம்மளோட பஞ்சாயத்தும் சரி நம்மளோட யூனியனும் சரி இன்னும் சிறப்பாக என்று கூறி, அதே மாதிரி ஜல்ஜீவன் திட்டம் ஒன்று JJM வீட்டுக்கு வீடு பைப் இழுத்திருப்பாங்க. அந்த பைப்ல சரிவர செய்யறது சராது இவங்க செய்யறது நம்ம. ஆனா வீட்டுக்கு வீடு பைப்பை போடுறது அந்த நிதியை ஒதுக்கு வாக்களித்து எங்களுக்கு உறுதுணையாக கேட்டுக்கொள்ளி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாவட்ட கலாச்சார அவர்கள் பேச.
அனுமந்தக்குடி, சித்தானூர், தத்தனி, திருப்பாக்கோட்டை ஆகிய ஊராட்சியைச் சேர்ந்த வாக்காளர் பெருங்குடி.